மாலை குடி, கடும்பகல் குடி, போதை ஏறும் வரை குடி, பொழுது வீதியில் விழுந்து புரளும் வரை குடின்னு இவன் குடி குடின்னு குடியை கெடுத்துக்கிட்டு இருக்கிறான். இதுக்கு வந்து இப்போ நம்ம துரைமுருகன்லாம் என்னமோ பாட்டு பாடிவிட்டாருன்ட்டு பிடிச்சி வைக்கிறான். இந்த ஏடுதந்தானடி தில்லையிலேன்னு ஒரு பாட்டு ராஜராஜ சோழனத்தில் இருக்கு பாருங்க. அப்போ காங்கிரஸ் கட்சி காலம் காங்கிரஸ்காரவங்கெல்லாம் பாடினாங்களாம், கல்லு தந்தானடி கருணாநிதி அதை பாட வந்தேன் என் தலைவிதி, கல்லு தந்தானடி கருணாநிதி அதை பாட வந்தேன் என் தலைவிதி, கல்லினை போட உலகமே ஆட மக்கள் ஆட இன்றி ஓட நமனையும் நாட கல்லு தந்தானடி கருணாநிதி. அப்போ போட்டிருக்காங்க உயிரோட இருக்கிறப்பே தான். அதுக்கு அடுத்த வரி பார்த்தீங்கன்னா, பாட்டிலை அவனே அடைத்து வைத்தான், பாட்டிலில் அவனே அடைத்து வைத்தான், தமிழ் நாட்டினில் கடையை திறந்து வைத்தான், நாட்டையும் மொழியையும் அழித்து விட்டான், அவன் நமக்கென உள்ளதை வறண்டி விட்டான், கல்லு தந்தானடி கருணாநிதின்னு. அது நான் பாடலை, இது நானே எழுதலை. எப்ப நீ நீ எழுதுன ஆளெல்லாம் பழைய காலத்து ஆளு வச்சா நீ வேற எங்கேயாச்சும் கொண்டு வைக்கிறாப்புல இருக்கும், ஆவியை பிடிச்சி வைக்கிறாப்புல தான் இருக்கும். அது எடுத்து சொல்கிறோம். ஏன்னா பின்னாடி பாருங்க, நாளைக்கு யூடியூப்பில் யாராவது போட்டு இந்த பாட்டை எடுத்து ஒரு பத்து கோடி பேர் பார்க்குறாப்புல விடுவான் பாருங்க. இந்த கள்ளத்தனம் செய்த கிராதகன் கருணாநிதின்னு சொல்கிறான் இந்த பாட்டு ஒரு பத்து கோடி பேர் பார்த்துருக்கான். எவ்வளோ பெரிய சிறப்பு இந்த விமர்சனங்கிறது. இந்த விமர்சனத்துக்கே பிறந்தவன் ஒருத்தன் இந்த திருச்சியில் இருக்கிறான். அவன் இந்த சிவா மாமா இருக்கானே, அவனுக்கு வேறு வேலையே இல்லை பிள்ளை இருக்கு. அவன் அவதூருக்கே பிறந்திருப்பான் போல இருக்கு. அவங்க அப்பாரு அவங்க அம்மா செத்தப்ப எழுதியிருந்தார், ஐயாலாம் படிச்சிருப்பாங்க, மனைவியை காதலியுங்கள்னு எழுதியிருந்தார். பெரிய எழுத்து. நான்லாம் அதை ரொம்ப ரசித்து படித்து நான் ஐயா மணிசந்தில்கிட்ட கூட ஒரு நாள் பேசியிருந்தேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு அம்மா எம் எம்பி இருந்துச்சு. இந்த கல்ச்சரில் போய் இவன் ஏன் அந்த கட்டுரை எழுதுனான் நான் கேட்குறேன். இவன் பேசுகிறான், ஒரு காதலன் காதலிக்குள்ள ஊடல் உண்டு, சங்க இலக்கியத்தில் உண்டு, இடைக்கால இலக்கியத்தில் உண்டு. அது அவங்க இப்போ அந்த காலத்தில் டீ கடையில் உட்காந்து பேசியிருந்தான், தெருக்கடையில் உட்காந்து பேசியிருந்தான், திண்ணையில் உட்காந்து பேசியிருந்தான். இப்போ யூடியூப்பில் பேசி ஃபேஸ்புக்கு வாட்ஸ்அப்புன்னு பேசிக்கிட்டு இருக்கான். இதை ஒரு விமர்சனமாக எழுதுகின்றான்.
ஒரு இழிவான மலிவான அரசியல் நோக்கங்கோடலோடு நாம் தமிழர் கட்சி என்று சொல்லக்கூடிய ஒரு மாபெரும் இயக்கத்தை வீழ்த்தி விடலாம் என்று குள்ளநரி திட்டத்தோடு கொள்கையற்றவர்கள், சிந்தனையற்றவர்கள், வளமற்றவர்கள், அரசியல் பேசுவதற்கு திராணியற்றவர்கள் எல்லாம் நாம் தமிழர் கட்சியை பழித்தும் இழித்தும் பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். எத்தனை கற்களை நீங்கள் வீசி எறிந்தாலும் அத்தனை கற்களையும் நாங்கள் தகர்த்தெறிந்து விட்டு நாம் தமிழர் என்று சொல்லக்கூடிய ஒரு மிகப்பெரிய இயக்கத்தை இந்த தமிழ் தேசிய பெருநிலத்திலே உருவாக்கி இருக்கக்கூடிய ஒப்பற்ற பெருந்தலைவர் ஐயா செந்தமிழன் சீமான் அவர்களுடைய தலைமையை இந்த மண்ணிலே ஆட்சி பொறுப்பில் அமர்த்துவது அமர்த்தி உங்களை வீழ்த்துவதுதான் எங்கள் நோக்கமாக இருக்குமே தவிர மன உளைச்சலாகவோ இல்லை வருத்தப்பட்டோ போய் முடங்கி படுத்துருவோம்னு நினைக்காதீங்க. இந்த இப்போ பத்து நாள் ஒரு நாலு நாளாக அஞ்சு நாளாக பார்த்தீங்கன்னா இந்த சமூக வலைதளத்தில் இதெல்லாம் வந்துக்கிட்டு இருக்கு. என்னென்ன காரணம் நினைக்கிறீங்க? இந்த ஐயா ஆம்ஸ்ட்ராங் இருக்கார் பாருங்க, அவங்க இறந்து அவங்களுடைய மரணத்தை இந்த தமிழ்நாடு ஒரு பெரிய போர்க்களமாக மாறி இருக்கும். இந்த மக்கள் சிந்தனையை மாற்றக்கூடிய செயல். இவன் ஏதாவது ஒரு இவங்க ஆட்சியில் குறை குறைபாடு குற்றம் ஏற்பட்டுச்சுன்னு வச்சுக்கோங்க, உடனே நாம் தமிழர் பிடிச்சி கட்சியை பிடிச்சி தொங்குறது, விமர்சிக்கிறது, மக்கள் சிந்தனையை மாற்றி விடுவது. அதுக்கு ஒரு சின்ன உதாரணம் சொல்கிறேன். இந்த சங்கராச்சாரியாரை கைது பண்ணிட்டார் கைது பண்ணிட்டாருன்னு பரமாத்மா எல்லாம் பேசியிருந்தான் ஜெயலலிதாவை. அந்த அம்மா வனக்காவலர் வீரப்பன் அவர்களை அந்த அம்மா ஆட்சியிலே விஜயகுமாருங்கிறவரை வச்சு சுட்டு அந்த இதை முடிவுக்கு கொண்டு வந்துச்சு அந்த அம்மா. அதோட அந்த சங்கராச்சாரிய செய்தி போச்சு. ஒரு செய்தியை விட இன்னொரு செய்தியை பெரிய செய்தியை கொடுத்தது. ஒரு செய்தியை அப்படியே தடம் இருக்கின்ற இட தடமே தெரியாமல் அழித்து விடக்கூடிய ஒரு அரசியலை தமிழ்நாட்டிலே செய்து கொண்டிருக்கின்றார்கள். அது கருணாநிதி வந்த காலத்திலேருந்து அதுதான் நேரம் நடந்துக்கிட்டு இருக்கு. இந்த நாடு, இந்த மக்கள், இவர்களையெல்லாம் தள்ளுங்க, அதெல்லாம் அங்கே போயிட்டு இனிமேல் வரக்கூடிய தலைமுறையை காப்பாற்றக்கூடிய பொறுப்பும் கடமையும் நம்மிடம் இருக்கின்றது. அந்த பொறுப்பும் கடமையும் நம்மிடம் இருக்கின்ற காரணத்தினால் அவதூறு பேசுகின்றவர்களை எல்லாம் ஒரு பக்கம் தள்ளிவிட்டு நம்மளுடைய தத்துவத்தை, பிரபாகரன் என்று சொல்லக்கூடிய ஒரு மாபெரும் தலைவனின் தத்துவத்தை, அதை சுமந்து இன்றைக்கு வீதிதோறும் முழங்கிக் கொண்டிருக்கக்கூடிய அந்த தத்துவத்தை தலைமையேற்று இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய செந்தமிழன் சீமான் அவர்களுடைய கருத்தியலை மக்கள் மத்தியிலே பரப்ப வேண்டிய சிந்தனையும் அறிவும் செயல் ஊக்கமும் நம்முடைய செயலாக இருக்க வேண்டும். அதுதான் இவனை நீங்கள் என்ன எத்தனை வருஷம் வச்சிங்கனாலும் இவனெல்லாம் திருந்த மாட்டான். இன்னும் ரெண்டு கடையை கூடுதலாக திறப்பானே தவிர சாராய கடையை குறைச்சி திறக்க மாட்டான். காவிரி நதி நீர் வெண்ணாத்தில் இருக்க மண்ணை பூரா அள்ளிட்டு போய் விற்றுட்டான். காவிரி நதி நீர் வந்து என்ன வராமல் இருந்ததுன்னா பூரா எல்லாம் கடலுக்கு போயிடும். ஏன்னு கேட்டிங்கன்னா இப்போ ஆறு ஓடுதுன்னு வச்சுக்கோங்க, காவிரி ஆறு, அது கிளை வாய்க்கால் இருக்கும். கிளை வாய்க்காலில் தண்ணீர் போய் கிராமங்களுக்கெல்லாம் போகும். இப்போ இந்த கிளை வாய்க்காலில் ஏறி போகிற அளவுக்கு தண்ணீர் விடலை. ஒரு நான்கு ஐந்து ஆண்டுகள் இருக்கும் ஐயா தமிழ் தேசிய பேரியக்கத்தினுடைய தலைவர் ஐயா அவர்கள், நான் எல்லாரும் போய் நம்ம நீர்வளத்துறை அலுவலகத்தில் பேசையில் ஆறாயிரம் த கனஅடி தண்ணி நீ விட்டின்னா அது அந்த வாய்க்காலுக்கு ஏறி பாயாது, பன்னீராயிரம் அடி விடணும், அப்போ தான் அந்த வாய்க்காலில் ஏறி போகும்னு நாங்கள் சொல்கிறோம். அதுக்கப்புறம் தான் சிந்திச்சு அந்த அதாவது பத்தாயிரம் கனடியாக திறந்து விட்றோம், பத்தாயிரம் அடி தண்ணி விடுறாங்க. அப்போ அந்த வாய்க்கால்கள் பூராவும் ஏறி போகக்கூடிய அளவிற்கு தண்ணீர் இல்லை. ஏனென்றால் இந்த ஆற்று மண்ணை கிட்டத்தட்ட ஆறு அடி ஆழத்திற்கு ஆற்று மண்ணை எடுத்துட்டான். கீழே வெறும் களிமண்ணு தான் இருக்குது. எல்லாம் போர் போட்டு நம்ம விவசாயம் பண்ணிட்டு இருக்கிறோம். போர் தண்ணி தான், ஆற்று தண்ணி வந்தாலும் பாய்வதில்லை, தடுப்பணை கட்டுவதில்லை. ஏன்னா இது வெண்ணாறு வடிகால் வாரியம் அப்படின்றோம். வடிகாலில் தடுப்பணை நாங்கள் கட்ட மாட்டோம்மா. இந்த தண்ணீரை முறையாக பயன்படுத்தி கொள்ளக்கூடிய விவசாயிகளுக்கு வாய்ப்பு இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுக்கு ஒரு தடுப்பணை கட்டினா தான் அந்த வாய்ப்பு, இல்லைன்னா கிடையாது. இல்லைன்னா மழை பெஞ்சாதான் தண்ணி. இந்த தண்ணீர் வந்தாலும் கடலுக்குத்தான் செல்லும். ஒரு நீர் வளத்தை நீர் மேலாண்மையோடு செய்வதற்கு யோக்கியதையற்றவர்கள் தான் இந்த தமிழகத்தை கடந்த ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலாக ஆண்டு கொண்டிருக்கின்றார்கள். நீர்வளம் பாதுகாக்கப்பட வேண்டும் என்று சொன்னால், நிலவளம் பாதுகாக்கப்பட வேண்டும் என்று சொன்னால், எல்லாவற்றிற்கும் மேலாக எதிர்கால தலைமுறை மக்களாகிய நம்முடைய பிள்ளைகளுடைய மனித வளம் பாதுகாக்கப்பட வேண்டும் என்று சொன்னால், நாம் ஒவ்வொருவரும் தமிழ் தேசியத்தினுடைய அரசியலை, நாம் தமிழர் கட்சியினுடைய அரசியல் தத்துவ கொள்கைகளை தெருதோறும் வீதிதோறும் முழங்க வேண்டும். இந்த அரசுக்கு இந்த கரண்ட் இருக்க, இது கரண்ட் மின்சாரம் இருக்கே, இந்த மின்சாரத்தை பயன்படுத்தக்கூடிய மக்கள் அந்த எந்த செய்தியும் பேச முடியாது. தேர்தல் காலம் வரும், வர்றப்ப அதனுடைய முடிவை காட்டுவார்கள். அதனால் இந்த மின்சார விலை ஏற்றத்தை மட்டுமல்லாமல் இந்த மற்ற வணிகப் பொருள்லாம் இருக்குது பாருங்க, வணிகப் பொருள் எல்லாமே விலையேற்றம். இந்த விலையேற்றங்களை எல்லாம் மக்கள் ஒவ்வொரு நாளும் அதை அறிந்து கொண்டுதான் இருக்கின்றார்கள். கேஸ் சிலிண்டர் விலை உயர்வு இன்னைக்கு பாருங்க, இந்த பெட்ரோல் டீசலை பற்றி ஏதாவது பேசுனுச்சா அந்த அம்மா பாராளுமன்றத்தில்? கேஸ் சிலிண்டரை பற்றி ஏதாவது பேசியிருக்குதா? பெருசாக போட்டிருக்கான் தங்கம், தங்கத்தை பற்றி இதைத்தான் போட்டிருக்கான். ஆனால் மக்கள் இதை உணர்கின்றார்கள், தெரிந்து கொண்டிருக்கின்றார்கள், அறிகின்றார்கள். அவர்களிடத்திலே நாம் செய்ய சொல்ல வேண்டிய செய்தி என்னவென்று கேட்டால், இந்த நாட்டினுடைய அரசியல் அமைப்பை நீங்கள் மாற்றுங்கள், அரசு செய்கின்றவர்களை மாற்றுங்கள் என்று சொல்ல வேண்டும். அந்த செய்தியை மக்களுக்கு கடத்தி வருங்காலத்திலே நாம் தமிழர் கட்சியினுடைய கோட்டையாக இந்த தமிழகத்தை உருவாக்கி நல்லதொரு அரசியலை மக்களுக்கு தர வேண்டும் என்று வேண்டி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.
அடுத்ததாக நாம் தமிழர் கட்சியின்